அடுத்த போதை எது? திரை கவர்ச்சி, திரை போதை. இந்த திராவிடன் இறை வழிபாட்டை விமர்சித்தான், திரை வழிபாட்டை போற்றினான், கடவுள் வழிபாட்டை விமர்சித்தான், கதாநாயக வழிபாட்டை போற்றினான், மேன்மையானது என்று காட்டினான். நிலைமை என்ன? நடிகன் நாடாட துடிக்கிறான். இவன் எப்படி கட்டமைச்சான்? கல்லூரி விழாவா? இயக்குனரை கூப்பிடு, திரைப்பட நடிகை நடிகை கூப்பிடு. நீ எடா அலைபேசியில மீம்ஸ் பாடுறா. அம்மாவும் மகளும் ஆடுவாங்க, புருஷனும் பொண்டாட்டி ஆடுவாங்க, பிள்ளையும் தாயும் ஆடுவாங்க, இவ ஆடுவாங்க. இல்லை ஒரு குழுவா பெண்கள்லாம் பாட்டுக்கு. இதை தவிர வேற ஏதாவது மீம்ஸ் வருதாடா? மரக்கண்டு நட்டேன், ரத்தம் கொடுத்தேன், ஆபத்துல இருந்து உனக்கு உதவுனேன், அப்படி ஏதாவது காட்சி வராது, வராது. இந்த அரசு கல்வி சிறந்த தமிழ்நாட்டிலே திரைப்பட நடிகர் இயக்குனரை கூப்பிட்டு பேச விடுது. அப்ப என்ன? இதுதான் உச்சம் போல இருக்கு. அப்ப கடவுள் வழிபாடை விட கதாநாயக வழிபாடு மேன்மையானதா போயிருது. அதனால என்ன ஆயிருது? களத்திலே உயிரை உருக்கி சயனைடு குப்பியாக மரணத்தை கழுத்துக்கு கீழே தொங்கவிட்ட மகத்தான தலைவன் இந்த கவர்ச்சி, இந்த நாலு போதைக்குள் மறக்கடிக்கப்படுறான். உன் முன்னவர்கள் செய்த ஈகம் மறக்கடிக்கப்படுது. ஆக பெரும் வளமை கொண்ட பெருமை கொண்ட உன் மொழி சிதைத்து அழிக்கப்படுது. மயக்கத்தில் இருக்கிறாய். நீ உன் வரலாற்றிலிருந்து வெளியேற்றப்பட்டாய், உன் வழிபாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டாய், கடைசியாக உன் மொழியிலிருந்து வெளியேற்றப்பட்டாய், இப்போது உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டாய். சோம்பி இருக்கிறதுக்கு உட்கார்ந்திருக்க, உழைக்கிற திறனை இழந்துட்ட. இப்ப உழைப்பின் தேவை அப்படியே இருக்கு. வட இந்தியன் வந்து ஏறுறான், ஆரிய படை நடக்குது. ஆரிய படை கடந்தான் பாண்டிய நெடுஞ்செழியன். மறுபடியும் ஆரிய போர் திருப்பி வருது. இந்திய திணித்தோம் எதிர்த்தாய், இந்திக்காரனை திணிக்கிறான். என்ன செய்வ? ஏன் நீ வெளியில நிக்கிற, அவன் இந்த வேலைக்கு தேவைப்படுது, இறங்கிட்டான். கூலியாக வந்தவன் முதலாளியா மாறுவான். நிலத்தில் உழைப்பை செலுத்துவானுக்கே நிலம் சொந்தமாகும். நீ நிலமற்ற கூலியாவாய், அடிமையாவாய். உன் அன்னை இழைத்து விட்டு அடித்து விரட்டப்படுவாய். வரலாறு இதோ இதோ ஈழ தாயகத்திலே உன் இன சொந்தங்களுக்கு நடந்தது இந்த நிலத்தில் நடக்கும். இது என் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்றேன், நடக்கும். அதுக்கு முன்னாடி இதை தடுக்கணுமா? உன் உடன் பிறந்தான் கைகளை இறுக பிடிச்சுக்க, வழியே கிடையாது, வழியே கிடையாது. நாம் வெல்வதை தவிர இந்த இனம் மீள்வது எழுவது வாழ்வதற்கு வாய்ப்பில்லை. அப்ப என்ன பண்ணலாம்? ஒற்றுமையா நின்று நான் நிறுத்துற நான் நிறுத்துற தேவேந்திரன் பிரபாகரன் மகன் சீமான் நிறுத்துற தேவேந்தருக்கு மறவர், நாடார், கோணார் எல்லாரும் போட போறியா? மீனவரெல்லாம் போட போறியா? கருணாநிதி மகன் நிறுத்துற தேவேந்திரருக்கு, ஸ்டாலின் நிறுத்துற தேவேந்தருக்கு நீ எல்லாம் போட போறியா? இதாண்டா முன்னாடி இருக்கிற அரசியல். பிரபாகரன் மகன் சீமான் நிறுத்துற மறவருக்கு தேவேந்திரர், நாடார், கோணார், மீனவர், பறையர்லாம் போட போறியா? இல்ல கருணாநிதி மகன் ஸ்டாலின் நிறுத்துறவருக்கு போட போறியா? இல்ல நடிகர் விஜய் நிறுத்துறவருக்கு போட போறியா? இல்ல எடப்பாடி பழனிசாமி நிறுத்துறவருக்கு போட போறியா? எதுக்கு போட போற? இந்த நிலத்தில் உனக்கு நிகழ்ந்த பிரச்சனைக்கு எவன் வந்தான்? உன் உடன் பிறந்தவன், உன் மகன் பிரபாகரன் பிள்ளை என்னை விட்டு எவன்டா வந்தான்? உனக்கு எவன் வந்தான்? உன்னை அடித்தால் இந்த மண்ணிலே ஒரே ஒருவனுக்கு தாண்டா வலிக்கும், எனக்கு தான். இந்த நிலத்தில் இருக்க இத்தனை பிரச்சனைக்கு காரணம் நாலே பேர். ஒன்னு காங்கிரஸ், பாரதிய ஜனதா, திமுக, அதிமுக. நாலு பேரை தாண்டி இந்த நிலத்தில் ஒரு பிரச்சனைன்னு சொல்றான், கட்சியை கலைச்சிட்டு நம்ம வேற வேலைக்கு போலாம்டா சொல்றா. கச்சத்தீவு கொடுத்தவன் யாரா? அவன். கொடுக்கும்போது வேடிக்கை பார்த்தவன் இவன். தூத்துக்குள்ள துப்பாக்கி சூடு யாரா சுட்டவன் யாரா? அவன். சூட அனுமதிச்சவன் யாரா? இவன். எதையாவது ஒண்ணு சொல்றா. மீத்தேனியத்தை கொண்டு வந்தது யாரா? அவன். கொண்டு வர விட்டவன் யாரா? இவன். கல்வி மாநில உரிமை எடுத்துட்டு போனது யாரா? அவன். எடுத்துட்டு போகும்போது பல்ல கட்டி நின்னவன் யாரா? இவன். இவங்களை தவிர வேற ஏதாவது பிரச்சனை காரணம் இருக்காடா? சொல்லு. அதான் போட்டியடா. கருணாநிதிக்கு இருபது வருஷம் கொடுத்தா, ஜெயலலிதாவுக்கு இருபது வருஷம் கொடுத்தா, அதிகாரத்தை கொடுத்தா, கருணாநிதி மகன் ஐயா ஸ்டாலினுக்கு அஞ்சு வருஷம் கொடுத்துட்டா, ஐயா எடப்பாடிக்கு நாலு வருஷம் கொடுத்துட்டா, வாழ்ந்து பார்த்துட்டீல. ஒரே ஒரு முறை உன் உடன் பிறந்தவன் உன் மகன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மகனுக்கு ஒரே ஒரு முறை ஐந்தாண்டு வாய்ப்பு கொடுத்து பாரா. பூமியின் சொர்க்கம் அதை மாத்திரம் இல்லைன்னு பாரு. என் தலைவனுக்கு ஒரு கனவு இருந்ததா, இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் எப்படி வாழணும்னு. அந்த கனவு இங்க இருக்குடா. டேய், அவங்க கிட்ட இருக்கிற ஒன்று தாண்டா என்கிட்ட இல்ல, பணம், காசு. ஆனா எனக்கிட்ட இருக்க அறிவு, சிந்தனை, ஆற்றல் இந்த நிலத்துல எந்த மயிராண்டிக்கு இல்லடா, எவனுக்கும் இல்லை. செயல்படுத்த படை இருக்கு, பணம் இல்லை. நான் எடுத்து வைக்கிற அரசியலை கொண்டு போய் சேர்க்க ஊடகம் எனக்கு ஒத்துழைக்குது. மரத்தோட பேசுறாரு, மலையோட பேசுறார், கடலோட பேசுறார், தண்ணியோட பேசுறாரு. பைத்தியக்கார பயல. நிலம், நீர், தீ, வலி, விசும்பு ஐந்தும் கலந்த மயக்கம் தாண்டா உலகம். இது இல்லைன்னா உலகத்துல எந்த உயிரோட பிச்சைக்காரப்பட போடா. இந்த பீகார்ல ஆறு மாவட்டத்துல யுரேனியம் தாய்ப்பாலில் கலந்துருச்சுன்றான். எழுபத்தி ஆறு விழுக்காடு எழுபத்தாறு விழுக்காடு பிள்ளைகள்லாம் குறையோட பிறக்குதுங்கிறான். டேய், ஆறு மாவட்டத்தில் பீகார். நான் சொல்லும்போது சிரிப்பான்.
கால்நடைக்கு மேய்ச்சல் நிலத்துக்கு போய் நான் போராடும் போது அவ்வளவு பிரச்சனையை பண்றான். போலீஸை போச்சு நுழையாத மேய்ச்சல் நிலத்தெல்லாம் ஆக்கிரமிச்சுட்டு சத்தம் போடாமல் இந்த மாதிரி ஒரு அரைக்குள்ள கால்நடைக்கு மாநாடு நடத்திட்டு இருக்காப்ல டிஎம்கே. எப்படி மேய்ச்சல் நிலங்களை பாதுகாக்க வேண்டும், கால்நடைகள் நம் செல்வங்கள், அதற்கு வந்து இது மேய்ச்சல் நிலங்களை ஒதுக்க வேண்டும், சுற்றுச்சூழலுக்கு அது ரொம்ப பாதுகாப்பு, கால்நடைகள். என்னடே இப்ப தெரியுதா யாரு அடிக்கிற அடி அப்படியே அடிக்கிற ஆகல். பக்கத்துல இங்க வாங்க, இப்படி வாங்க, அண்ணன் பக்கத்துல இப்படி வாங்க, இப்படி வாங்க, நில்லுங்க. ஆ சுட்டுக்கிட்டே போறான். எப்படி? ஆ என் துவக்கிலிருந்து போற தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கோ அது உங்க வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தைக்கு இருக்கு. ரெண்டும் சேர்ந்து வெடித்தால்தான் இனத்தின் விடுதலையை சாத்தியப்படுத்த முடியுங்கிற இதாண்டா மாசேத்துன்னு சொல்றான். மக்கள் ஜனநாயக புரட்சிக்கும் தேசிய இன விடுதலைக்கும் வேறுபாடுல ரெண்டு ஒண்ணுதாங்கிறான். இது சீமான்ங்கிறவன்டா அஞ்சரை அடிடா, அஞ்சரை அடி பிரபாகரன் கையில் வந்த தோட்டாடா அது. நீ நினைச்சிருக்க ஏதோ சீமான் ஒருத்தன் நின்று போயிட்டு இருக்கான்ட்டு. இந்த கருணாநிதி ஜெயலலிதா எம்ஜிஆரை பார்த்து அரசியல் செய்ய வந்தவன் நினைக்கிறியாடா? நான் விழுந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் சரிடா என் இனம் வாழ்ந்தால் போதும் நின்ற மாபெரும் வீரன் பிரபாகரனின் மகன்டா பிள்ளைகளா. என்ன நினைக்கிற நீ? நாங்க ஒவ்வொருத்தனையும் ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் வீரர்கள் சிங்களத்துல, வெறும் இருபத்தி ஆயிரம் வீரன் என் தலைவனிடத்துல. இருபத்தி ஐயாயிரம் வீரன் ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் வீரனுக்கு சமம். ஏன்னா ஒரு புலி மறவன் ஐநூறு சிங்கள வீரனுக்கு சமம். நீ கூட்டத்தை பார்க்கிற, அது கூடும் கலை, ஆனால் என் கூட்டம் கூடும் கலையாது. எவனும் புரியுதா உனக்கு?